என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை செய்கிறவர். எத்தனையோ விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறவர். யாக்கோபு தன்னுடைய சிறுமைப்பட்டிருந்த வாழ்நாளிலே தேவனை மாத்திரம் சார்ந்து வாழ்ந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் ஆண்டவர் அவரை அழைத்து, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ என்று சொன்னார். பெத்தேலுக்கு போ என்று சொன்னவுடன் அந்த பெத்தேலின் ஞாபகம் யாக்கோபுக்கு வந்தது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பெத்தேலிலே தேவன் தனக்கு பதில் கொடுத்தார் என்பதை யாக்கோபு நினைக்கிறார். அவர் சொன்ன ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 35ஆம் அதிகாரம் 3வது வசனம். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றார். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். ஆபத்து நேரிட்ட சமயத்தில் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்த தேவனுக்கு பலிபீடத்தை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆபத்து நேரிட்ட நாளிலே என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார். யாக்கோபுக்கு என்ன ஆபத்து நேரிட்டது? தன் மாமன் வீட்டிலிருந்து தப்பித்து ஓடுகிறார். ஆனால் அவரை அவருடைய சகோதரனாகி ஏசா எதிர்கொண்டு வருகிறார். ஏசாவின் இருதயத்தில் என்ன எண்ணம் இருந்தது? என்றாவது ஒரு நாள் என் தகப்பனார் மரிப்பார், அப்பொழுது என் சகோதரனை கொன்று போடுவேன் என்ற எண்ணம் சகோதரனாகிய ஏசாவின் உள்ளத்தில் இருந்தது. இப்பொழுது யாக்கோபுக்கு செய்தி வருகிறது, ஏசா உம்மை எதிர்கொண்டு வருகிறான் என்று. எவ்வளவு இருதயத்தில் பயம் இருக்கும். ஐயோ, என் சகோதரன் வந்து என்னை மாத்திரம் அல்ல, என் பிள்ளைகள் என் மனைவிகளை எல்லாம் கொன்று போட்டு விடுவானே என்று யாக்கோபு பயப்படுகிறார். ஒரு இரவெல்லாம் தங்கி தேவனோடு போராடுகிறார். தேவனே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுகிறது இல்லை என்று தேவனோடு கூட போராடுகிறார். அந்த இடத்தில் தேவன் அவரை ஆசீர்வதித்தார். யாக்கோபு இப்பொழுது அதை நினைவு கூறுகிறார். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட சமயத்தில் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்த தேவனை நான் துதிக்கச் செல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு எத்தனையோ ஆபத்துகள் நேரிட்டது, ஆண்டவர் செவி கொடுத்தார். இப்பொழுது கூட ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் தான் இருக்கிறீர்கள். ஆண்டவரே இப்படி நடந்து விடுமோ, ஆண்டவரே இப்படி நிகழ்ந்து விடுமோ, ஆண்டவரே இது வராது போய்விடுமோ, இந்த காரியம் கைகூடாது நின்று விடுமோ என்றெல்லாம் பயப்படுகிறீர்கள். இல்லை, ஆபத்து நேரிட்ட நாளில் யாக்கோபின் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்தவர் இன்றைக்கு உங்கள் விண்ணப்பத்துக்கு செவி கொடுப்பார். என்ன செய்வதென்று திகைத்து நிற்கிற உங்கள் திகைப்பை மாற்றி திகைப்பை விண்ணப்பமாக ஏறெடுங்கள். ஆண்டவரே, நான் இப்படி கலங்கி இருக்கிறேன், எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, எனக்கு நீர் வழி நடத்துதல் தர வேண்டும், எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று யாக்கோபை போல சற்று அதிக நேரம் எடுத்து தேவ சமூகத்தில் காத்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பதில் வரும். ஆபத்துக்கு தப்புவிக்கப்படுவீர்கள். விரோதியாய் வருவான் என்று நினைத்த ஏசா யாக்கோபை தழுவிக்கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதேதான் உங்களுக்கும் நடக்கும். காரியத்தை மாறுதலாய் முடிப்பார், ஆபத்துகளுக்கு உங்களை விலக்குவார், அற்புதமான பதிலை தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, எங்கள் முற்பிதாவாகிய யாக்கோபுக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் அவர் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்தீர். அதே போலப்பா உங்க பிள்ளைகளுடைய இந்த ஆபத்தான சூழ்நிலைமையிலே உங்க பிள்ளைகளுக்கு நீங்க பதில் கொடுக்கணும்ப்பா. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லார் மேலும் ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க. ஜெபித்தால் ஒழிய இந்த காரியத்தில் விடுதலை வராது என்று அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. சில நாட்கள் உம்முடைய பாதத்தில் காத்திருக்க, சில இரவுகள் உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. விண்ணப்பத்துக்கு நிச்சயமாய் பதில் கொடுத்து உங்க பிள்ளைகளை தப்புவிக்க போறதற்காய் கோடான கொடி ஸ்தோத்திரப்பா. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, யாக்கோபின் தேவன் உங்கள் தேவன். யாக்கோபுக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தவர் உங்களுக்கும் நிச்சயம் பதில் கொடுப்பார். உங்கள் ஆபத்துகளிலிருந்து உங்களை விலக்குவார். இந்த சிந்தையோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். தேவன் கூட இருப்பார், பெரிய காரியம் செய்வார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.